Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்தி, ரைஸ், பரோட்டா கூட சாப்பிட்ற மாதிரி சூப்பரான மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவி பண்ணுறதுக்காக நான் வந்து 2 பேக்கெட் வந்து மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வந்து மண்ணெல்லாம் இல்லாமல் சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி 4 பீஸாக கட் பண்ணால் போதும். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அது வெந்து வரத்துக்குள்ளே கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து கட் பண்ணியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் பெரிய சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட 10-12 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு பிரிஞ்சலை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸில் 3 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லா கிரேவி திக்காக இருக்கும். ரொம்ப நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்குற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 5 முந்திரியை ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மஷ்ரூம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஷ்ரூம் வந்து பார்க்குறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அது லைட்டாக வதங்கினோடனே குறைஞ்சி வந்துடும். இதை வந்து நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மஷ்ரூம் நல்லா வதங்கி அதில் இருக்க தண்ணியெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அப்படியே மூடி ஒரு 10 நிமிஷம் அப்பப்போ கலந்து விட்டு நல்லா கிரேவி திக்காகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆகிடுச்சி. கிரேவி நல்லா கொதித்து திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு கிரேவி நல்லா திக்காக இருக்கணும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான், ரைஸோடெல்லாம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.